Hi friends and குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel. முயற்சித்தால் வாழ்வில் பிரகாசிக்கலாம், நாமும் முழுமதியாக. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், யூஜி ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எல்லாம் இன்றைக்கி Get to gether பண்ணியிருக்கோம். எங்கே Get to gether பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்தில் இருக்கிற பக்கத்தில் Sterling Resort, இப்போ வந்து பேர் வந்து இண்டிகோ ஹோட்டல் இண்டிகோன்னு சொல்லிட்டு இருக்குது. இது வந்து ஒரு ஐகானிக் பிளேஸு. இந்த இடத்துல வந்து நிறைய படம் ஷூட்டிங்ஸ் நடந்திருக்கு. என்னென்ன படம் ஷூட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா, ஆனந்தம், ஏழுமலை அந்த மாதிரி படங்கள் ஷூட்டிங் நடந்த இடம். இங்கே வந்து ஒரு Resort மாதிரி அவங்க அதை வந்து அழகாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, பழைய காலத்து பொருள்கள்லாம் இங்கே வச்சு அவங்க ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கும் இந்த இடத்துல நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. எல்லோரும் ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்.
ஹாய், ஏதாவது சொல்லுங்க.
ஹாய். ஹாய்.
என்ன எல்லாம் காதலுக்கு மரியாதை மாதிரி வெறும் ஹாய் பாய்.
நாங்கெல்லாம் ஒரு Get to gether போட்டிருக்கோம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட. இன்னைக்கு ஆகஸ்ட் 15 அதுமா ஒரு கெட் டுகெதர்.
ஆமாம், ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நாங்கள் இந்த Get to gether பண்ணுறோம். எங்களோட பசங்களை நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் பசங்க, என்னோடய பொண்ணு ஷிரீன், நான் என்னோடய அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். எல்லாம் ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே நம்ம இந்த இடத்த இன்றைக்கி சுற்றி பார்க்கலாம்.
எப்படி இறங்குவீங்க?
கிட்டத்தட்ட காலேஜ் முடித்ததுக்கப்புறம் ஒரு 1 or 2 times தான் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தங்க எல்லாருமே மேரேஜ் ஆகி வேறு வேறு பக்கம் போயாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் லாங் டைமுக்கு அப்புறம் மீட் பண்ணோம். இந்த ஒரு மீட்டப் வந்து ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா என்னோடய யூஜி ஃப்ரெண்ட்ஸ். யூஜி நாங்கள் படித்தப்ப இங்கே கும்பகோணம் காலேஜில் நாங்கள் எல்லாம் ஒன்றா படித்தோம். எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கேங்குக்கு எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நேம்ஸ்லேருந்து ஒரு ஒரு லெட்டர் எடுத்து நாங்கள் விஜிட் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கேங்குக்கு நேம் வச்சுட்டு காலேஜில் நாங்கள்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருந்தோம். காலேஜ் டைம் பார்த்திங்கன்னா அந்த 3 இயர்ஸ் வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு கேங்காக இந்த இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் அன்றைக்கி வர முடியல. அவங்க வேறு வேறு இடத்துல இருக்கிறதுனால, அவங்களுக்கு ஒர்க் இருக்கிறதுனால அவங்களால வர முடியல. ஸோ யார் யாரால் வந்து மீட்டப் பண்ண முடியுதோ அவங்க மீட்டப் பண்ணலாம் அப்படின்னு தான் நாங்கள் பிளான் பண்ணி பண்ணோம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Flashback.
Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, லாஸ்ட் இயர் வெக்கேஷன் போயிருந்தப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண அந்த வீடியோ தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்தில் சுவாமிமலையில் இருக்கிற Sterling Resort, அதாவது இப்போ வந்து இண்டெக்கோ அப்படின்ட்டு பேரில் மாற்றிருக்காங்க. இந்த இடம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், பாருங்கள், அப்படியே என்ஜாய் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து ஆனந்தம் படம் ஷூட்டிங் ஃபுல்லாக அந்த வீடு அது எல்லாமே இந்த இடத்துக்குள்ளே தான் இருக்குது. இங்கே வந்து வீடெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ட்ரெடிஷ்னல் பழைய காலத்து ஓட்டு வீடு அந்த மாதிரி எல்லாமே, அது மாதிரி இது ஒரு சூப்பர் பிளேஸு. ரொம்ப ரொம்ப ஓல்டு திங்ஸ் எல்லாம் இங்கே வந்து வச்சு நம்மளுக்கு எக்ஸிபிட் பண்ணியிருந்தாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸோட பசங்க எல்லாரையும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மீட் பண்ணும்போது அந்த குட்டீஸ் எல்லாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். எல்லாருமே கொஞ்சம் நல்லாவே பேசுகிறாங்க, சூப்பராக பழகுறாங்க. அவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பசங்க எல்லாரோடையும் அன்றைக்கி என்ஜாய் பண்ணது ரொம்ப ஜாலியாக இருந்தது. எங்கள் அம்மாவோடையும் நான் போயிருந்தேன், எங்கள் அம்மாவையும் நான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். ரொம்ப சூப்பராக அந்த இடம் வந்து மனசுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக அமைதியாக இருந்தது. இப்படி ஒரு இடத்துக்கு வந்து அவ்வளோ இத்தனை வருஷமாக போனதே இல்லை. நானும் வந்து வரப்பெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன். என் ஃப்ரெண்டு அதான், அவள் வந்து வரப்பெல்லாம் கேட்டுகிட்டே இருப்பா, நம்ம இந்த வாட்டி அந்த இடத்தையே பிளான் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி என்னோடய ஃப்ரெண்டு சுகன்யா தான், அவங்க தான் வந்து இந்த இடம் போகலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பேசி டிஸ்கஸ் பண்ணி ஓகே நம்ம இந்த இடமே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணோம். ஒரு ஒரு ஃப்ரெண்டாக வந்து ஒன் பை ஒன்னாக எல்லோரும் அப்படியே ஜாயிண்ட் ஆனோம். ஜாயிண்ட் ஆகிட்டு அப்படியே எல்லோரும் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே வாங்க நாங்கள் என்னென்ன பண்ணோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த இடத்தையும் அழகாக உங்களுக்கு நான் காட்டுறேன். அவங்க எங்கள் கடைக்கு வந்தாங்கல்ல கொடி வாங்கிறதுக்கு, அப்போ வந்து நான் எல்லாம் கேட்டோம், வாங்க வாங்க
ஆமா. எங்க? இல்லடி, இண்டிகோன்னு போட்டாதான் வருதுடி. வா வா வா, இண்டிகோ, வா வா வா.
இண்டெக்கோ
இந்த சுகன்யா அங்க என்ட்ரன்ஸ்ல தான் இருக்கா போல. நான்
குட்டி கிடச்சிருச்சா உனக்கு? சரி இங்கே பாரு, ஆண்டியெல்லாம் வந்து பாருவா. ஓடியாடா,
வரக்கூடாதுன்னு சொல்லி.
வாங்க வாங்க. சரி நீங்கள் வாடா ஒரு நிமிஷம்.
வா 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 சுகன்யா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். ஹாய்.
இதான் என் பொண்ணு. இங்கே பாரு ஆண்டி.
உன் பேர் உன்னை மாதிரியே இருக்கு.
கௌஹர் எங்க? கௌஹர்
வாங்க வாங்க வாங்க.
எப்படி இருக்கீங்க? 2 மாசம் ஆகுது. மணியும் அவனும்
நானும் 8 பேரு.
இந்த நம்ம கடையில் வாங்கின கொடி அங்கே மாட்டிருக்காங்க.
பேபி இருக்குன்னு வரலன்னுட்டா. எம்ஜிஆருக்கு ஃபோன் பண்ணேன் நேத்திக்கு. பண்ணி பார்த்தேன் நானும். அவ வரலன்னுட்டா.
அவ வர, அவளுக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை.
அவ நெக்ஸ்ட் வீக். ஆமா, அவங்க உடம்பு சரியில்லையா என்ன, நெக்ஸ்ட் வீக் அவங்க ஏதோ கல்யாணம்
ரொம்ப
ஆனந்தத்தூர்ல வரும்ல அந்த வீடு தான் அவங்க வீடுன்னு காமிப்பாங்கல்ல, ஆனந்தம் படம்.
எதுல பிக்காதம்மா, ப்ளக் பண்ணாதம்மா. இங்கெல்லாம் பிடிச்சி வச்சுக்குவாங்க தெரியுமா? இங்கே பாரும்மா, இந்த மண் குதிரை சொல்லுவாங்கல்ல.
இங்கே பெரிய சிவன் ஒன்று இருக்கு.
எங்கம்மா?
அந்த இதுல சிவா அர்ஜுன் நடிச்சான்ல ஒரு படம்.
ஆ ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறாருன்னு நினைக்கிறேன். அவள் அங்கெல்லாம் போயிட்டு ஃபோட்டோ எடுத்திருக்கா சுகன்யா. மச்சி வீடு, மச்சி வீடு இப்படி போகணுமா? ஆ வர வர.
உங்களை தான் மீட்டிங்.
போங்க.
நாங்கள் அப்பதான் மீட்டிங் எடுத்துக்கிறோம். நீங்க
என்னப்பா என்ன மட்டும் உட்கார வச்சு.
பழைய காலம்
இங்கே ஏதோ ஒரு ஸ்தூபி, ரங்கநாதர் படுத்திருக்காரு பாரு.
இங்கே
அங்கே பாரு. இது வந்து
இதெல்லாம் வாடகைக்கு இருக்கு.
ஜமீன் பிளாக்.
ம்.
இது ஜமீன் பிளாக். எப்படி போகிறது? ஜமீன்தாரோட வண்டி.
பத்மினி பாருங்க.
ஏண்டி ஒரு பெரிய சிவன் வரும்ல, ஒரு பெரிய சிவன் ஒன்று வரும்ல, நீ கூட ஃபோட்டோ போட்டிருந்தில்ல? இது இல்லைப்பா, ஒரு பிளாக் கலரில் சிவன்
என்னது சிவன்? இருக்குது. இதோ இனிமேல் தான்.
ஒரு படத்தில் கூட வருமே.
அது வரும். இதோ இனிமேல் தான் அடுத்த வீட்டில் வரும். அங்கே தான் ஆனந்தம் படமே வரும்.
ம்,
இது என்னது?
ஏதோ காயின்.
மெட்ராஸ் ரெசிடென்சி.
ஆ, அப்பா சொன்னாங்க ஒரு ஜெயிலு, சென்ட்ரல் ஜெயிலு வந்து இது பண்ணாங்களாம். அதை வந்து அப்படியே கொண்டு வந்து வச்சுருக்காங்க அப்பா சொன்னார். இது சென்ட்ரல் ஜெயிலை வந்து இது பண்ணாங்களாம், அப்போ அதை அப்படியே பிரித்து கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்களாம்.
சந்திரபோஸ் இருந்த இடம். சுபாஷ் சந்திர போஸ்.
எழுதிருக்கு.
அதான்.
Netaji சுபாஷ் Chandra Bose and Madras central prison.
இல்ல
குறும்பு பண்ண உள்ளே பிடிச்சி போட்டுருவாங்க. வீரர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் நாற்காலி, அவர் பயன்படுத்திய நாற்காலி.
வண்டி இருந்து
ஏம்மா மாமா இந்த வண்டிக்கிட்ட நில்லு, ஒன்று ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன். சரி போது வா, இறங்கி வா. எப்படி ஏறுன நீ?
ஸ்டெப் இருக்கு பாரு. கேட்டான் எத்தனை டிக்கெட் வாங்கின?
ம், யாரு?
வெளியில ரெண்டு ஆள் உட்காந்துருந்தால ஒரு கூட என்னமோ விற்கிறாங்க.
ஆ ஆ ஆ,
ஒண்ணுமே நல்லாவே இல்லை. உட்கார்ந்து ஒண்ணுமா இப்போ நான் ஜம்ப் பண்ணேன்.
சரி வா, இறங்கி போ, குதிங்க போ.
ஏ அவன் போயிட்டான்னு இவனும் போறா பாரு. இங்க பாரு, இது பிஞ்செல்லாம் இருக்கு, உளுந்துற போது பிச்சுக்கிட்டு. சரி போ.
Below age 10 please, only for below age 10 please remove your footwear.
பாத்தியா?
Shirin, உனக்கு எத்தனை வயசு?
11.
ஆ,
நீ எல்லாம் விளையாடக்கூடாது.
மயில் எங்க?
அங்க இருக்கு பாரு, அந்த சைடு பாரு. அங்க போ, இப்படி போ, இப்படி வா.
அங்க ஒரு மயில் நிக்குதா?
ஆ, அங்க ஒரு மயில்.
அந்த ஒரு கீழே, அது கீழே இந்த ஒயிட் கலர் துணி இருக்குல்ல, அதான் அந்த ரூம்.
அந்த ரூமு 5 ஸ்டார் ரூம். டோருக்கு பாரு, இங்க பாரு, அதோட மேல பாரு, நிக்குதா? இங்க
ஆ ஆ
அங்க
தெரியுது பாரு கொண்டை.
இந்த இடத்துல.
வா, என்ன நேர்லயே போய் பார்க்கலாம்.
ஆ ஓகே. நீ இதை பார்த்துட்டேன்.
சரிடி. ஏய், ஆண் மயிலுக்கு தோகை இருக்கு.
ராது, நெக்ஸ்ட் டைம் வந்தால் இங்கே வந்து ஒரு நாள் தங்கிடுவோம்.
அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் பூல்ல வச்சுங்கம்மா.
அப்பாவுக்கும் இந்த மாதிரி இடம்னா ரொம்ப பிடிக்கும்டி.
இருக்குது.
இவருக்கு அவங்க அப்பாவுக்கும் இந்த மாதிரி இந்த புறாதான இதெல்லாம் பிடிக்கும்.
இங்க வாடா.
அங்க என்ன இடம்? சரி, நான் வரேன், செப்டம்பர்ல வரேன், எனக்கு லீவ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
சரி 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 மா, நீ சொன்னது கரெக்டு தான்மா. ஆனந்தம் படம் வீடு இதுதான் நினைக்கிறேன். அது இல்லை, முதல்ல பார்த்தோம்ல, அது இல்லை,
தண்ணியோட எடு. இது என்ன இது? என்ன காவிரி ஆறு தண்ணியா இது? எப்படி இது? இவங்க செஞ்சிருக்காங்களா ஆர்டிஃபிஷியலா?
ஸ்டெப்ஸ் இருக்குமே.
அந்த சைடுக்கு இருக்கு.
ஏய், இது இவங்களே ஆர்டிஃபிஷியலா இல்ல இது ஆறா? காவிரி ஆறா?
காவேரி யாருடி?
இதுல உட்காந்து சேர்ல உட்காந்து ஒரு போட்டோ எடுக்கணும்னா அங்கதான் இவங்க
நீ கோர் வா.
நான் உட்காரல. வாடி.
இது ஹோட்டலாமா?
ஹோட்டல் இல்ல,
ஹோட்டல்னு சொன்னாங்க பசங்க.
ரூமு, வுட் ஹவுஸ்.
அதான் ஸ்டே பண்ணுறது.
பாரு கீழே எல்லாம்
அதான்
ரூம்லாம் தெரியுது, ரூம்ஸ் தெரியுது.
என்னது பாரு. ம் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
இங்க இருந்து தான் ரெண்டு பேரும் இருந்துக்கணும்.
ஆ
நம்ம எல்லாம் நல்லதுதான் நினைப்போம்.
திரும்பி தசை கிச கழட்டிட போகுது குளிக்க.
போர்டு பாரு, பவானி பம்பு செட்டு பாட்டில்.
வாங்க.
உட்காரவா? உட்காருங்க உட்காருங்க.
ஆனந்தம் மூவி எடுத்த வீடா?
முத்தமாக தான் இருக்குங்க.
ஆமாம், உள்ளே போனால் தான் தெரியும் நம்மளுக்கு. வெளியில் அவங்க வேறு ஏதாவது காமிச்சிருப்பாங்க, உள்ளே வந்து சேம் அதே மாதிரி இருக்கும்.
உள்ள போயிடலாமா? இந்த இங்க பாரு, இந்த வண்டி பாரு.
ஆ
இந்த காரைக்குடியில இருந்து
ஆமா, ஆசிபிய ஆனந்தம் படம் கண்டிப்பா
இது வேற இந்த பழைய காலத்து பிரிண்டிங் மிஷினா?
வெளியில வரக்கூட இடம்
ஆ இதான் அந்த ஷூட்டிங் எடுத்த இடம். நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஆனந்தம் அண்ட் ஏழுமலை, அந்த வீடு இதுதான். வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். இப்போது
எல்லாத்துக்கும் விருப்பம் இருக்காது.
பனோரமா போட்டு இங்கே பாரு அந்த சிவன்.
இதெல்லாம் இங்கே தானே.
சரி, ஒரு அர்ஜுன் படத்தில் வரும்ல ஏழுமலை.
ஏழுமலை அர்ஜுன் படம்.
அர்ஜுன் படம் தானே?
எல்லாம் மலை
ஏழுமலை.
ஏழுமலை.
நல்ல மலை. ஆனந்தம் படத்தில் ஆனந்த சிலை வராதுல்ல,
சிலை கட்ட மாட்டாங்க, வீடு தானே.
இது வராது.
இந்த இடம்லாம்
இந்த இடத்த தான் மறைச்சிட்டு போங்க.
இதெல்லாம் எல்லாருமே இங்கே தானே உட்காந்துருப்பாங்க.
வீடு வரும்.
ரூம்லாம் இருக்கும். ஸோ அந்த இது
ரம்பா ரூமு, தேவயானி ரூமு.
ஓல்டா இருக்கான். நீ அங்க உட்காரு, இந்த லைன் கிட்ட உட்காருமா.
சரின்னு இந்த சிவன் கிட்ட ஒரு போஸ்ட் குடுறி, பரதநாட்டிய போஸ்ட் குடுறி சிவன் கிட்ட.
ஓ,
நான் ஒன்று அப்படியே ஒரு இது.
யாருக்கு?
அவங்க யூடியூபர்.
அது சரி.
மெதுவா எடுக்க சொன்னா நீ இவ்வளவு ஃபாஸ்டா எடுக்கிற.
இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்தா? ஆமாம், அப்படியே மெதுவாக காமி.
ஸ்லோவா எடு, அவங்கள எல்லாரையும் எடு.
ஆ இப்படி உட்காரு. நம்ம எல்லாரும் அங்கே நிற்போம். ஒரு ஃபோட்டோ.
ஆ
ஏ போதும் வா, கையிலே
வாப்பா. நான் எல்லா போட்டோ எடுத்து
அப்படி இல்லடா, நேரம் இடம் மேல. இரு இரு, நானும் எடுக்கிறேன்.
ஆய்
நீ அங்கே பார்த்துருக்கீங்களா?
நாங்களும் எல்லாம் ஒன்றா எடுக்கலாம்.
அது இரு இரு, அது ரோட் இதுலயே இருக்கு சாமி. இரு இரு.
ஆ இது இன்னும் கொஞ்சம் இருக்குதான். ஆ போயிடாத இருமா.
வீடு எதுடி சொன்ன? ஆனந்தம் இதுவா?
ஆ பாப்பே.
கொஞ்சம்
சாப்பிட சமைக்க போறாங்க. பசங்க விட்டா இதாயிரும், பஸ் ஆகும்.
இது இங்க வா.
இருமா, இங்கே பார்த்துட்டு வரேன். ஏன் வெளில வந்துட்டீங்க?
இந்த பானை போதும்.
ம், இங்கே வா, அந்த பக்கம்.
அப்படின்னு இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை, இங்கே பாரு.
எங்க இவனுங்க?
<laughs>
பாருங்க அப்படியே.
வீடியோ எடுக்கவா? ஷெரின் பாய் சார், ஹாய். இங்க பார், இங்க பார் ஷெரின்.
தம்பி, நீ அப்படியே ஒரு செல்ஃபி.
ஒட்டுல நிக்கிற, இப்படி வா. சுகன்யா மாதிரியே இருக்கு.
எனக்கு அவ அண்ணா மாதிரி இருக்காரு.
வாங்க.
ஏ, அப்படியே ஒரு செல்ஃபி இடுறா.
ஏன் அந்த லாஸ்ட் வீடு ஏதாவது மூவியில் வந்த வீடா? எந்த மூவி?
ஆனந்த் புடிச்சிங்கடா, குட்டி பையனை புடிச்சிங்கடா.
இந்து, நீ போறதுக்குள்ள ஒரு நாள் ஹஸ்பண்ட் வந்தாங்கன்னா வந்துட்டு போ.
அவர் இப்போ வரமாட்டா, நெக்ஸ்ட் டைம் தான்.
அப்படியா? இப்ப நீ மட்டும் தான் வந்தியா?
இல்லை.
அங்க இருந்து போடு. இங்க உட்காந்துக்கிறோம், அங்க இருந்து நீ கூப்பிடு. வா இந்த இதுல உட்காந்துக்கோ.
ஏ போதும்.
நவீன் நவீன் போதும். நாகலிங்கம்.
கால் மேலே கால் போடு. இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது உள்ள, நான் எல்லாமே எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நான் நெக்ஸ்ட் பார்ட்டாக உங்களுக்கு போடுறேன். நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா புது புது விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். அது மாதிரி அரிய காலத்து வகை பொருள்கள் எல்லாத்துலேருந்தும் இப்போ இருக்கிற வரைக்கும் அவங்க ஒரு கலெக்ஷனாக எடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஏதோ ஒரு சுரங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுவும் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸில் எங்கள் ஃப்ரெண்டில் ஒரு ஃப்ரெண்டு எங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்தா. அவளோட பர்த்டே அன்னைக்குன்னு எங்களுக்கெல்லாம் மறந்தே போயிடுச்சு. அவள் பெரிய சர்ப்ரைஸ் பண்ணா. அப்புறம் அவளுக்கு நாங்கள் வந்து எல்லாமே சேர்ந்து கேக்லாம் கட் பண்ணோம். ஸோ அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இங்கே ரெசார்ட்டில் கொஞ்சம் இந்த இதில் இண்டிகோ ரெசார்ட்டில் கொஞ்சம் வீடியோஸ் இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஃப்ரெண்டோட பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணது எல்லாமே பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். See you in next part. Okay friends, இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட கண்டினியூவேஷனில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துங்கள், வளர்கிறோம் முழுமதியாக. நன்றி, வணக்கம், பாய்.